Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட் சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் பதிவிடுகின்ற முக்கியமான காணொளிகள் அப்போதுதான் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மீது முழு உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. அவர் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்? காஷா, மத்திய கிழக்கு நாடுகள் மீது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு யுத்தத்தை அறிவித்திருக்கிறார். சிரியா, ஈரான், காசா போன்ற நாடுகள் மீது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உத்தரவில் இஸ்ரேல் தாக்கி வருகிறது. இந்நிலையில் உலக நாடுகள் இந்த போரை நிறுத்துமாறும் காசா குழந்தைகளை காப்பாற்றுமாறும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு யாருக்கும் அடிபணியாமல் அமெரிக்காவின் உதவியுடன் இந்த ஒரு இனவழிப்பு போரை மேற்கொண்டு வருகிறார். இந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்பில் முழு உலகமுமே கவனித்து வருகிறது அவருடைய ஒவ்வொரு நிமிட நகர்வையும். தற்போது ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடல்நல குறைவால் அவதிப்படுவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சில நாட்களாக ஊடகங்களில் அவர் தோன்றுவது, வெளியிடங்களுக்கு அவர் செல்வது குறைவாக இருந்தது. அவரை காண முடியாதவாறு இருந்தது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு என்ன நடந்தது, அவர் உயிருடன் இருக்கிறாரா அல்லது உயிரிழந்து விட்டாரா என்ற கேள்வியும் அரசியல் விமர்சகர்களிடையே எழுந்திருந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தற்பொழுது ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடல்நல குறைவால் வீட்டில் இருப்பதாகவும் மூன்று நான்கு நாட்களில் அவர் வீட்டிலிருந்தே பணியாற்றுவார் என்ற செய்தியும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கிறது. உண்மையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு உடல்நல குறைவுதானா, சம்பவங்கள் ஏற்பட்டு விட்டதா என்பது தொடர்பாக இதுவரையில் தகவல்களை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இஸ்ரேல் தரப்பின் விளக்கம் அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுள்ளதால் வீட்டிலிருந்தே மூன்று நாட்கள் அலுவலக பணியை மேற்கொள்வார் என்று அறிவித்திருக்கிறது. காஷா இஸ்ரேல் மீதான போர் பல மாதங்களாக வருடங்கள் கடந்து நடைபெற்று வருகிறது. ப பல்லாயிரக்கணக்கான பேர் காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டு வருகிறார். சற்று நாட்களுக்கு முன்பு ஈரான் மீதும் இஸ்ரேல் மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் தன்னுடைய விமானங்களை அனுப்பி அணு உலைகள் மீது, அணு ஆயுத கிடங்குகள் மீது அமெரிக்காவும் தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அதன் பின்பு தற்பொழுது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் எப்பொழுது காசா மீது படையெடுக்கும் நடவடிக்கையை நிறுத்துவார் என்று மொத்த உலகமுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த இஸ்ரேல் பிரதமரின் மறைவு பல்வேறு கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. பலரும் அவருக்கு ஏதாவது நடந்து விட்டதாக கூறி வரும் நிலையில் அவருக்கு எதுவும் நடக்கவில்லை, உடல்நலக் குறைவால் அவர் வீட்டில் இருக்கிறார் என்று இஸ்ரேல் தரப்பு விளக்கம் அளித்திருக்கிறது.